ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Bakkiyam creation சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சங்கு இலை பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. சங்கு இலையை வந்து பறித்து குழம்பு வைக்கலான்ட்டு நான் வந்து சங்கு இலை வந்து ரெண்டு கொத்து வெட்டிட்டு வந்துட்டேன். வெட்டிட்டு வந்து அந்த இலையெல்லாம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த இலையை வந்து எப்படி நம்ம சுத்தம் பண்ணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஆஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு மாதிரி தனித்தனியாக எடுத்து முன்னாடி ஊசி மாதிரி கொக்கி மாதிரி முள் இருக்கும், அதையும் நம்ம எடுத்துடணும். அது மாதிரி அந்த நுனிப்பகுதியவும் மேலே உள்ள தலைப்பகுதியிலையும் நம்ம நல்லா எடுத்துட்டு இதை ஆஞ்சி வச்சுக்கிறணும். இப்போ ஆஞ்சிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சங்கு இலையில் எப்படி குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி நம்ம அந்த குழம்பு வைக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சங்கு இலையை வந்து நல்லா நம்ம அலசிக்கிறணும். இந்த பாருங்க, இது மாதிரி தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கிறணும். எடுத்துக்கிட்டு இது எப்படி நம்ம இப்போ இதை வந்து அரைச்சி நல்லா வதக்கி விட்டு அரைச்சி தான் நம்ம வந்து ஊற்றுவோம். மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிக்கிடுவோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வதக்கி அரைச்சி ஊற்றிக்கிடுவோம். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டோம். பற்ற வச்சு குழம்பு சட்டியை வச்சுக்கிட்டோம் பாருங்க. இப்போ சட்டி காஞ்சிட்டாங்க. கொஞ்சோண்டு நம்ம நான் வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் தான் இப்போ நான் ஊற்றப்போறேன். இப்போ சங்கையில் ஆஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அவங்கள போட்டு நம்ம ஒரு வதக்கல் கொடுத்துக்குறோம். வதக்கி விட்டு நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த பச்சை வாசனை போகும். அதுக்காக அவங்களுடைய நம்ம சின்ன வெங்காயம் வந்து ஒரு புடி வெங்காயம் போட்டுக்கிடுவோம். அப்புறம் கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு அதுவும் நம்ம ஒரு புடி போட்டுக்கிடுவோம். இப்போ உங்களை நல்லா வதக்கிக்கிற வேண்டியதை கரண்டியை போட்டு ஒரு கிண்டல் கொடுத்துக்கிடுவோம். சங்கையில குழம்பு வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்டு வந்து இது மாதிரி வச்சு நம்ம சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இவங்க நல்லா வதங்கிட்டாங்க. இது உங்களோட வந்து மிளகு கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிறணும். மிளகு வந்து அவ்வளோ நல்லது, அதுக்காக மிளகு கொஞ்சம், சின்ன ஜீரகம் சின்ன ஜீரகம் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எது ஒன்றுக்கும் நம்ம சீரகம் சேர்த்து தான் நம்ம சமைப்போம். குழம்பு தூள்லையும் போட்டிருக்கோம். இருந்தாலும் இது வந்து நம்மளுக்கு வந்து மருத்துவ குழம்புங்கிறதுனால கொஞ்சம் வந்து சின்ன ஜீரகமும் இதில் போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா ஒரு கிண்டலை கொடுத்துருவோம்.
பாருங்க, நல்லா வதங்கி வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். வதங்க விட்டு நம்ம குழம்பு எப்படி தாளிக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நல்லா ஆற விட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறோம். அம்மிக்கல் இருக்கிறவங்க அம்மிக்கல்ல கூட வச்சு அரைச்சிக்கலாம். கிராமத்துலலாம் வந்து பெரும்பாலும் அம்மிக்கல் தான். அம்மிக்கல்ல வச்சு அரைச்சி நம்ம அம்மியில் அரைச்சி வைக்கிற குழம்புனுடைய ஒரு டேஸ்ட்டே தனி. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட் இருக்கும். இவங்க நல்லா வதங்கிட்டாங்க. நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம அரைச்சி போடும்போது அந்த குழம்பு வாசம் அவ்வளோ நல்லா இருக்கும். இது வந்து பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தையிலேருந்து சாப்பிடக்கூடிய ஒரு குழம்பு தான் இந்த சங்கு இலை குழம்பு. ஆறவும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிடுவோம். இப்போ இதே குழம்பு சட்டியிலே நம்ம குழம்பு தாளிச்சுக்கிடுவோம். நம்ம எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிடுவோம். நான் வந்து எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு நல்லது. அதனால நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றி இப்போ வதக்குனதும் நல்லெண்ணெயில் வதக்கியிருக்கேன். குழம்பும் வந்து நல்லெண்ணெயில் தான் நான் தாளிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டாங்க. இப்போ வெந்தயம் போட்டுக்கிறோம். வெந்தயமும் நம்மளுக்கு வந்து ஒரு குளிர்ச்சி தான், அதனால வெந்தயம் போட்டுக்கிறோம். அப்புறம் வாசத்துக்காக சும்மா கடுகு ரெண்டு, எந்த குழம்புனாலும் நம்ம கடுகு உளுந்து போடுவோம் இல்லையா, அதுக்காக கடுகு போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வெங்காயம் பாருங்கள், வெங்காயம் வந்து தாளிப்புக்காக வெங்காயம் அவங்களையும் நம்ம போட்டுக்கிறோம். அப்புறம் பூண்டு வந்து நம்ம வெள்ளைப்பூண்டு வந்து போட்டு வதக்கி அரைச்சி ஊற்றுறது தனி, இது வந்து தாளிப்புக்காக தாளிக்கிறதுக்காக நான் சின்ன சின்னதாக அரைஞ்சி வச்சுக்கிட்டேன், அவங்களையும் போட்டுக்கிறோம். இவங்க நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை நீட்டு வாக்கில் கீறி வச்சுருக்கேன் பாருங்கள், அவங்களையும் போட்டுக்கிறோம். நல்லா வதங்கட்டும். நம்ம நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ இதில் போட்டிருப்பேன். அப்போ வந்து குழம்பு வச்சு எல்லாருக்கும் நான் கொடுத்தேன். பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு, ப பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன். நல்லா இருக்குது, இது மாதிரி இன்னொரு தடவை செஞ்சிங்கன்னா கொடுங்க அப்படின்னாங்க. எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. நான் செய்முறை விளக்கமாக அவங்களுக்கு சொன்னேன். சங்கு இலை கிடச்சா இது மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்கும், உடம்பும் நல்லா இருக்கும், வயிற்றுக்கு ரொம்பவே நல்லது, தொண்டை வலி இப்போ நம்மளுக்கு வந்து உடம்புல இருக்க ஒரு தொந்தரவுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொன்னேன். இப்போ நம்மளுக்கு வதங்கிட்டு இருக்காங்க, நல்லா வதங்கட்டும். இப்போ இவங்களோட வந்து இந்த சங்கு இலை குழம்புல வந்து வாழைக்காய் இருந்தாலும் போட்டுக்கலாம், முருங்கைக்காய் போட்டுக்கலாம், கருவாடு கூட போட்டு வைப்பாங்க. ஆனால் நான் வந்து முருங்கைக்காய் தான் போட்டு இப்போ நான் வந்து சங்கு இலை குழம்புல வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ முருங்கைக்காயும் வெட்டி போட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்கிட்டாங்க. தக்காளி பாருங்கள், தக்காளியும் சேர்த்துக்கிடுவோம். வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிட்டாங்க. இவங்களோடய நம்ம கொஞ்சோண்டு முருங்கைக்காய் வந்து சேர்த்துக்கிடுவோம். முருங்கைக்காய் முருங்கைக்காய் போடலாம், வாழைக்காய் போடலாம். நான் வந்து முருங்கைக்காய் தான் இப்போ போடுறேன்.
ஒரு கிண்டலை கொடுத்துக்குருவோம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இது வேகட்டும். முருங்கைக்காய்க்கு வந்து கொஞ்சோண்டு தண்ணி விட்டு வேக விட்டுக்குருவோம் மிளகாத்தூள் போட்டு. இப்போ கொஞ்சோண்டு ஒரு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுருக்கோம், அதை கரைச்சி ஊற்றும் போது இதெல்லாம் அரைச்சி போடும்போது நம்மளுக்கு தேவையான குழம்பு கிடச்சிரும். குழம்புத்தூள் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கிற வேண்டியது. நான் வந்து ஒரு மூணு மூணு ஸ்பூன் போடுறேன் பாருங்கள். எவ்வளோ நம்மளுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கிட்டால் போதும். உப்பு தேவைக்கேற்ப உப்பு, நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கான உப்பை நம்ம போட்டுக்க வேண்டியது. பெருங்காயத்தூள் பாருங்கள், பெருங்காயத்தூள் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, நம்ம ரொம்பவும் சேர்க்கக்கூடாது. நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இது மாதிரி ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த குழம்பு வந்து நம்ம பெரியவங்களில் பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தை ஏறி சாப்பிடக்கூடிய ஒரு குழம்பு தான். இப்போ உங்கள் வேகட்டும், நம்ம வந்து இதெல்லாம் அரைச்சிக்கிடுவோம். இப்போ மூடியை போட்டுருவோம், வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்கிறதெல்லாம் போட்டுக்கிறோம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, சங்கு இலை, சாரி தக்காளி போடல, மறந்துட்டு சொல்லிட்டேன். சங்கு இலை, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரையல் கொடுத்துருவோம். இப்போ மிக்சியில் போட்டு ஜாரில் வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி வேணால் நம்ம ஊற்றிக்கலாம். அதில் இப்போ அரைச்சது நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்காங்க, அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கிடுவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பாருங்க, இது மாதிரி அரைச்சிக்கிறணும் பக்குவமாக. இப்போ நம்ம அதை குழம்புல சேர்த்து சேர்த்துக்கலாம். இதில் என்னென்ன போட்டிருக்கோம்? சங்கு இலை, வெங்காயம், பூ, சின்ன வெங்காயம், வெங்காயம்னா பெரிய வெங்காயம் நினச்சிடாதீங்க, சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், மிளகு, இவங்களெல்லாம் வறுத்து இப்போ நம்ம அரைச்சிக்கிறோம். அரைச்சி குழம்புலையும் சேர்த்தாச்சு, கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சோண்டு நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அதுக்காக புளி நான் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டிக்கிட்டு இருக்க பாருங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும், நம்ம பார்ப்போம் குழம்பு எப்படி இருக்குன்னு. பாருங்க, நல்லா கொதிச்சு வர்றாங்க. வாசம் பாருங்க, அந்த குழம்பு வாசம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும்.
குழம்பு பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இது மாதிரி ஒரு குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆஸ்பத்திரி வைத்தியத்துக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இதில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த குழம்பு வந்து இந்த இலை வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது கஷ்டம். கிடைக்கும் போது விட்டுறாதீங்க. சங்கு இலை கிடைச்சா யாரும் விட்டுறாதீங்க. இதில் அவ்வளோ ஒரு மருத்துவ பயன்பாடு இருக்குது.
கிராமத்து பக்கம்லாம் இது மாதிரி குழம்பு வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, சங்கு இலை ச சங்கு இலை சாப்பிட்ட பிள்ளை வெண்கல பிள்ளை அப்படின்னு பழமொழியே இருக்குது. அது மாதிரி சங்கு இலை வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல ஒரு வலுவை கொடுக்கும், நல்லாவும் உடம்பு கலகலன்னு இருக்கும். இப்போ குழம்பும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சாதமும் வந்து நம்ம வடிக்கிறோம் பாருங்கள். நான் வந்து இண்டக்ஷனில் தான் வச்சேன். சாதத்தையும் வடிச்சிட்டோம். சாதமும் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுட சுட சாதத்தில் வந்து இந்த சங்கு இலை குழம்பு ஊற்றி நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது வந்து பெரியவங்களேருந்து சின்ன குழந்தைகள்லேருந்து இது சாப்பிடக்கூடிய ஒரு சங்கு இலை குழம்பு தான். நீங்களும் சங்கு இலை கிடச்சா விட்டுறாதீங்க, வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இந்த இது வந்து சாப்பிடும்போது நல்லா பசி எடுக்கும். அடிக்கடி பசியை தூண்டக்கூடிய ஒரு சங்கு இலை குழம்பு தான் வச்சு இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சங்கு இலை குழம்பு வச்சுருக்கேன், சாப்பிட்லாம். நீங்களும் சாப்பிடுங்க செஞ்சு. சங்கு இலை கிடச்சா விட்டுறாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்போ நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். சங்கு இலை சாப்பாடு பாருங்கள், இப்போ நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குது. மருத்துவ குணம் கொண்ட சங்கு இலை சாப்பாடு நான் இப்போ சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வாங்க சாப்பிட்லாம். நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு பசி எடுக்கலை அப்படின்னா கொஞ்சோண்டு சங்கு இலையை பறிச்சுட்டு வந்து மிளகு ஜீரகம் பூண்டு இதை வச்சு அரைச்சி ஒரு ரசமாக வச்சு கூட நம்ம கொடுக்கலாம். இப்போ நான் குழம்பா வச்சுருக்கேன். நான் ரசம் வைக்கும்போது அது ரசத்து வீடியோவும் போடுறேன், அப்புறம் துவையல் அரைப்பேன், துவையல் வீடியோவும் போடுறேன். தொடர்ந்து நம்மளோட வீடியோவை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். சாப்பாடு வந்து நல்லா சுட சுட சாப்பிடும்போது நல்லாவே இருக்குது. நீங்களும் இந்த சங்கு இலையை செஞ்சு சங்கு இலையில் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் வந்து மருத்துவ குணம் கொண்ட அது பிரண்டை குழம்பு வச்சுருக்கேன், வல்லாரை வச்சுருக்கேன், நிறையா நான் வந்து சமையல் வீடியோஸ் போட்டிருக்கேன். பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஓகே, thanks. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.